பிரதமர் மோடியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று நேரில் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் இந்த சந்திப்பு குறித்து புதிய தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும், ஆனால் பிரதமர் மோடி தரப்பில் இருந்து இதுவரை நேரம் வழங்கப்படவில்லை என்றும் செய்திகள் வெளியாகியிருந்தன. பிரதமரை முதல்வரை சந்திக்கும் நேரம் உறுதி செய்யப்படும் பட்சத்தில் மோடியை முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்று சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இரு தலைவர்களின் சந்திப்பு குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. காரணம், இருபத்தொன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை பிரதமர் வெளிநாடு பயணம் செல்வதால் இருபத்தைந்தாம் தேதி நேரம் ஒதுக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்று பிரதமரை சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பின் போது ஏராளமான விஷயங்களை பிரதமரிடம் வலியுறுத்தக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்துக்கான மொத்த செலவான அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு ரூபாய் கோடியில் மாநில அரசின் பங்கு இருபத்திரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தெட்டு ரூபாய் கோடி, மத்திய அரசின் பங்கு ஏழாயிரத்து நானூற்று இருபத்தைந்து ரூபாய் கோடி. எஞ்சிய நிதி முப்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாய் கோடியை வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடம் இருந்து கடனாக பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசின் பங்கு நிதியை விடுவிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது.